ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில் கூட விசேஷமாக நல்லதொரு பாடத்தை கற்றுக்கொள்ள பிதாவாகிய தேவன் நமக்கு உதவி செய்வாராக. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார், யார் சாட்சி? இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தத அதற்கு யார் சாட்சியா இருக்கிறார்கள்? நல்ல அருமையான ஒரு பாடம். ஏனென்றால் ஒரு சாட்சி, ஒன்று ரெண்டு சாட்சிகள் மூலமாக ஒரு காரியம் உறுதிப்படும் என்று சொல்லுவார்கள். பைபிளும் அதுதான் சொல்லுது. இரண்டு மூன்று சாட்சிகளோடு ஏற்றுக்கொள்வாயாக, விசாரிப்பாயாக என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு உயிர்த்தெழுந்தார், யார் சாட்சி? இயேசு உயிர்த்தெழுந்தார், யார் சாட்சி? நம்முடைய ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். யோபு புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்துல வாசிக்கிறோம். My Redeemer is alive. My Savior is alive. என் இரட்சகர் is alive. அற்புதமான ஒரு வார்த்தையை வாசிக்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல, மரித்தேன், இதோ சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறேன், பாதாளத்துக்கும் பரலோகத்துக்கும் திறவுகோல்களை உடையவராயிருக்கிறேன். யோவான் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் இருபத்தி ஆறாம் வசனத்துல வாசிக்கிறோம். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசுவே சொல்லுகிறார் அந்த வார்த்தை. ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார். யார் சாட்சி? ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ரெண்டு மூன்று ஆகிய வசனங்கள், இயேசு கிறிஸ்தானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாள் உயிரோடு இருந்தார். Is alive. Jesus alive. அவர் உயிரோடு இருக்கிறார். அவர் நம்முடைய இரட்சகர், அவர் நம்மை விடுவிக்கிறவர், அவர் நம்முடைய தேவன், அவர் நம்ம காப்பாற்றுகிறவர், அவர் தான் நம்மளை உண்டாக்கினவர், அவர் ஜீவனுள்ளவரா இருக்கிறார். இது இயேசு கிறிஸ்தானவர் சிலுவையில மரித்தார். இந்த செய்தியை நான்கு சுவிசேஷங்களிலும் நற்செய்திகளிலும் நாம் பார்க்க முடியும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் கடைசி வரை அல்லது பத்து வாக்கியங்கள், அந்த வார்த்தையில நாம் வாசிக்கிற இயேசு உயிர் தெழுந்த சம்பவம். மார்க் பதினாறாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்து வசனங்கள், லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் பன்னிரண்டு வாக்கியங்கள், யோவான் எழுதின சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் ஒன்று முதல் இருபத்தி ரெண்டு வசனங்கள், ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் முழுவதுமாக இயேசு உயிர்த்தெழுதலையும் மனிதர்களாகிய நாம் மரித்தால் நமக்கு ஒரு நம்பிக்கை, கான்பிடன்ஸ், ஒரு விசுவாசம். You believe, ஒரு விசுவாசம், ஒரு நம்பிக்கை, ஒரு கான்பிடன்ஸ். அற்புதமான ஒரு சாப்டராக First Corinthians chapter fifteen word one to fifty eight words ரொம்ப அற்புதமா இருக்கும். அந்த அதிகாரம் முழுவதுமாக இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து, அருமையாக ஒரு விவசாய குறித்து, நட்சத்திரங்களை குறித்து, மிருகங்களை குறித்து, பறவைகளை குறித்து, சந்திரன் சூரியனை குறித்து, தேவதூதர்களை குறித்து, ஜென்ம சுபாவ மனுஷனையும் அருமையாக மேல இருந்து இறங்கி வந்த இயேசு கிறிஸ்துனுடைய மரணம், கீழே இருந்து உண்டாகின ஆதாமனுடைய மரணம், இவைகள் எல்லாமே அற்புதமாக உயிர்த்தெழுதலில் இணைத்து நல்ல ஒரு ரகசியம் அந்த இடத்துல வெளிப்படுகிறது நான் பார்க்கிறேன். அதான் சொன்னார் பவுலானவர் ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு ஐம்பதுல, இதோ ரகசியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். It is resurrection, உயிர்த்தெழுதல். Who is the witness? Who is the witness of Jesus resurrection? இயேசு உயிர்த்தெழுந்தார். இயேசு உயிரோடு இருக்கிறார். He is alive. He is alive. அவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே இயேசு உயிர்த்தெழுந்தார், இயேசு உயிரோடு இருக்கிறார். Who is the witness to Jesus resurrection? Who is the testimony? Who is the eyewitness? Is wonderful. ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சாம் அதிகாரம் ஒன்று முதல் ஐம்பத்தி எட்டு வசனங்களில் இயேசு உயிர்த்தெழுந்த காட்சி அளித்தார். சான்றுகள், சாட்சிகள் நிறைய உண்டு பைபிள்ல. சுருக்கமாக சில காரியங்களை வாசிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அப்போஸ்தலன் பவுலானவர் ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரத்துல சொல்லுகிறார், இயேசு உயிர்த்தெழுந்து இருக்கிறதுனால நாங்கள் பிரசங்கிக்கிறோம், எங்கள் பிரசங்கம் விருதாவா போவாது. காரணம், இயேசு உயிரோடு இருக்கிறார். இயேசு உயிர்த்தெழுந்தனால உங்கள் விசுவாசமும் விருதாவாக போகாது. உங்கள் விசுவாசம், முழு விசுவாசம், முழு நம்பிக்கை, கான்பிடன்ஸா இருங்க. இயேசு உயிர்த்தெழுந்தார். ஆகவே இயேசு உயிர்த்தெழுந்தனால நாங்கள் சாட்சிகளா இருக்கிறோம், நீங்களும் சாட்சிகளா இருக்கிறீர்கள் என்று சொல்லி அவர் எழுதுகிறத பார்க்க. சரி, இன்னும் பைபிள் வாக்கியங்களை குறித்து அற்புதமாக ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைகளை நாம் கடந்து வருவோம்.
மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம், மார்க் பதினாறாம் அதிகாரம், லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரம், யோவான் இருபதாம் அதிகாரம், ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம், இதிலெல்லாம் இயேசு உயிரோடு இருக்கு. பழைய ஏற்பாட்டிலும் சொல்லப்படுகிறது, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். My Redeemer is alive, is alive. அவர் உயிரோடு இருக்கிறார். இயேசு உயிரோடு இருக்கிறார். விட்னஸ். அனுதினமும் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள், இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள் கொண்டாதவர்களும் எல்லா இனத்தாரும் அனுதினமும் பயன்படுத்துகிற கேலண்டர் சாட்சி. கேலண்டர் சாட்சி. நீங்கள் விடுகிற மூச்சே சாட்சி. கேலண்டர் சாட்சி. ஆகதான் சரித்திரம் சாட்சின்னு சொல்ல முடியும். ஏடி பிசி, கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின், எந்த மனிதனானாலும் பிறந்தாலும் மரித்தாலும் ஒரு சரித்திரத்தை எழுதினாலும் ஒரு சரித்திரத்தை படிச்சாலும் கிமு கிறிஸ்துவுக்கு முன்னதாக இருந்தார், கிறிஸ்துவுக்கு பின்னதாக இருந்தார். இரண்டாக சரித்திரத்தின் நாயகன் இயேசு கிறிஸ்தானவர். சரித்திரத்தை ரெண்டா பிரித்தவர். எல்லாரும் ஒத்துக்கொள்ள வேண்டும், எல்லாரும் சொல்ல வேண்டும், சொல்லாம இருக்க முடியாது. சரித்திரத்தின் நாயகன் இயேசு கிறிஸ்தானவர் உயிர் தெழுந்தார். என் மீட்பர், அவர் உயிரோடு இருக்கிறார். அவர் ஜீவனுள்ளவரா இருக்கிறார், ஜீவனுள்ளவரா இருக்கிறார். இயேசு உயிர் தெழுந்தனால என்னென்ன சாட்சி இருக்கிறது என்பது குறித்து வேத வாக்கியங்கள் மூலமாக நாம் கற்றுக்கொள்ள உதவி செய்வார். என்னோடு கூட தயவுசெய்து பைபிளை திருப்பிக் கொள்ளுங்கள். என்னோடு கூட தயவுசெய்து பைபிளை திருப்பிக் கொள்ளுங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம், Matthew chapter twenty eight verse one to ten. Very important words I reading. Eye witness. Wonderful, wonderful witness things, some things, some people. It is the Bible and the Bible witness. மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்து வசனங்களில முதலாவதாக சாட்சி, இயேசு உயிரோடு இருக்கிறார் சாட்சி. ஆறாம் வசனம் பாருங்க. அவர் இங்கு இல்லை, தாம் சொன்னபடியே உயிர் தெழுந்தார். கத்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். கல்லறை சாட்சியா இருக்கிறது.
கல்லறை சாட்சி. இயேசுவே வைக்கப்பட்ட அந்த கல்லறை, அந்த கல்லறை சாட்சியா இருக்கிறது. இன்றைக்கும் அந்த கல்லறை திறக்கப்பட்டு இருக்கிறது. நீங்க போய் எருசலேமில் பார்த்துட்டு வரலாம். இன்றைக்கும் எருசலேம் டூர் அநேகர் போகிறார்கள் இல்லையா? ஐ விட்னஸ், கல்லறை சாட்சியா இருக்கிறது. அங்க நின்ற தேவதூதர்கள் சாட்சியா இருக்கிறார்கள். பாருங்களேன், வசனம் இரண்டாம் வசனம். அப்பொழுது பூமி மிகவும் அதிர்ந்தபடி கர்த்தருடைய தூதன் வானத்திலிருந்து இறங்கி வந்து வாசல்ல இருந்த கல்லை புரட்டி தள்ளி அதன் மேல் உட்கார்ந்தான். அவனுடைய ரூபம் மின்னலை போலவும் அவனுடைய வஸ்திரம் உறைந்த மழை போலவும் வெண்மையாகவும் இருந்தது. காவலாளர் அவனுக்கு பயந்து. சரி, தேவதூதர்கள் சாட்சி, தேவதூதர்கள் சாட்சியா இருக்கிறாங்க. இரண்டாம் வசனம் முதற்கொண்டு ஏழாம் வசனம் வரையும் தூதர்கள் சாட்சியா இருக்கிறார். மூன்றாவதாக நான்காம் வசனத்துல காவலாளர் அவனுக்கு பயந்ததினால் திடுக்கிட்டு செத்தவர்களை போனால செத்தவர்களை போல ஆனார்கள் காவலாளர்கள். அன்றைக்கு ரோமா சாம்ராஜ்யம், இவன் கள்ளனா இருக்கிறான், ஒருவேளை உயிர் தெழுந்திருப்பான், ஒருவேளை சீடர்கள் வந்து அவரை கொண்டு போய் விடுவார்கள், ஆகவே அவர் உயிர் தெழுந்து விட்டார் என்று சொல்லுவாங்க, பொய் பிரசாரம் செய்வார்கள் என்று அவர் மரணத்துக்கு பிற்பாடு பேசி அந்த கல்லறைக்கு பெரிய கல்லை வைத்து அது ரோம அரசாங்கத்தின் முத்திரையிட்டு காவலாளர்கள் காத்திருந்தார்கள். பட் வானத்திலிருந்து தேவதூதர் இறங்கி வந்து அந்த கல்லை புரட்டி போட்டு அந்த கல்லு மேல உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார்கள் தூதர்கள். அதை கண்ட காவலாளர்கள் சாட்சி. கண்ட காவலாளர்கள் பயந்தார்கள், திடுக்கிட்டார்கள், செத்தவர்களை போல ஆனார்கள். ஊருல போய் எருசலேமில் அதிகாரிகளுக்கு அதிபதிகளுக்கு இயேசு உயிரோடு இருக்கிறார், நாங்கள் என்ன செய்வது? காவல் காத்தவர்கள் பயந்து தங்களுடைய உயிர்களை காப்பாற்றிக் கொள்ளும்படியா உண்மையை சொன்னார்கள். இயேசு உயிர் தெழுந்தார். காவலாளர்கள் சாட்சி, ஐ விட்னஸ். இவைகள் எல்லாம் இயேசு உயிரோடு இருக்கிறார், இயேசு உயிர் தெழுந்தார். My Saviour is alive. அற்புதமாக. அதுக்கு அடுத்தது மேல் வசனம் ஒன்னாம் வசனம். ஓய்வு நாள் முடிந்து வாரத்தில் முதல் நாள் விடிந்து வருகையில் மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறை பார்க்க வந்தார்கள். அப்பொழுது சொல்லப்படுகிறது பாருங்க, ஐந்தாம் வசனம். தூதன் அந்த ஸ்திரீகளை நோக்கி, நீங்கள் பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள் என்று அறிவேன், அவர் இங்கில்லை, தாம் சொன்னபடி உயிர் தெழுந்தார், கர்த்தர் வைத்த இடத்தை வந்து பாருங்கள்.
அவரோடு கூட இருந்த பெண்கள் சாட்சி, ஊழியம் செய்தவர்கள் சாட்சி. மகதலேனா மரியாள், மற்ற மரியாள், சின்ன யாக்கோபின் தாயாகிய மரியாள், அநேக பெண்கள் சாட்சி. பெண்கள் தான் போய் குட் நியூஸ் சொன்னார்கள் சீஷர்களுக்கு. சீஷர்களிலே பதினோரு பேர் பதினோரு பேர் சாட்சி. இங்க பத்து பேருன்னு சொல்லப்படுகிறது. ஏனென்றால் தோமா அதுக்கு பிற்பாடு வந்தார் என்று. பனிரெண்டு பேர் சீடர்கள ஒருத்தர் இயேசுவை காட்டி கொடுத்து காட்டி கொடுத்து யூதாஸ் இறந்து விட்டார். இப்ப பத்து சீஷர்கள் ஒரு வீட்டுல பயந்து ஒளிந்து கொண்டு இருக்கிறார்கள். இயேசு அவர் நடுவே தோன்றி உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக என்று உரைத்து அவர்களை திடப்படுத்தினார். ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம், அவைகள் அற்புதமாக பத்து சீஷர்களை தரிசனமானார், ஆ பதினோரு சீஷர்களை தரிசனமானார், ஐநூறுக்கு மேற்பட்ட அதிகமானவர்களுக்கு தரிசனமானார், யாக்கோபுக்கு தரிசனமானார், பேதுருக்கு தரிசனமானார். அகால பிறவி போன்ற குறை பிரசவத்துல பிறந்த அப்போஸ்தலனாகிய பவுலானவர் சொல்லுகிறார், எனக்கும் அவர் தரிசனமானார். It is amazing words chapter. இயேசு ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டு வசனங்கள், பதினெட்டாம் வசனம் கூட சொல்லப்படுகிறது. இயேசு உயிர்த்தெழுந்தார், தரிசனமானார். பாருங்க, அநேகருக்கு தரிசனமானார். சீடர்கள் சாட்சியா இருக்கிறார்கள். மத்தேயு லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினேழு பதினெட்டுல வாசிக்கிறோம். மத்தேயு இருபத்தி எட்டு பதினொன்னுல நகரத்தார் சாட்சி, எருசலேம் நகரத்தார் சாட்சி. இந்த செய்தி இயேசு உயிர்த்தெழுந்தார் என்று நகரம் முழுவதும் பரம்பிற்று. இன்றைக்கு உலகம் முழுவதும் பரவிற்று. இன்றைக்கு உலகம் முழுவதும் இயேசு உயிரோடு இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஈஸ்டர் பண்டிகை வரும் பொழுது இயேசு உயிரோடு இருக்கிறார் என்று அநேகருக்கு குட் நியூஸ் கடந்து செல்லும். எருசலேம் நகரத்தாரு சாட்சியா இருக்கிறார். லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரம் பதிமூன்று முதல் முப்பத்தி மூன்று வசனங்கள் அல்லது பதிமூன்று முதல் பத்தொன்பது வாக்கியங்கள். எம்மாவூர் சீஷர்கள் சாட்சியா இருக்கிறார்கள். எம்மாவூர் சீஷர்கள் ரெண்டு பேர் துக்கமுகமா பேசின்னு போறாங்க. இயேசு அவர்கள் நடுவே அந்நியராக தோன்றி, நீங்கள் எதை குறித்து பேசுகிறீர்கள்? நீங்க யாரு? எந்த நாட்டை சேர்ந்தவங்க? ஏன் இந்த எருசலேமில் நடந்த சம்பவம் எல்லாம் தேசத்துக்கும் மூலம் முடுக்கும் போயிட்டு, நீங்க ஒன்று தெரியாதவர் போய் கேட்கிறீங்க, நீங்க யாரு? எங்களை ரட்சிக்கிறவர் இயேசு வந்தார், அவர் தான் ரட்சிகர், அவர் தான் ராஜா நினைச்சோம். அவர் இன்றைக்கு பரிசேயர், சதுசேயர், அதிகாரிகள் அவரை கொலை செய்து விட்டார்கள். மூன்று நாள் ஆயிற்று, அவர் உயிர்த்தெழுந்திருக்கிறார். அவர் இயேசுவை போல அவர்களுக்கு சொல்லாமல் மறைமுகமாக அவர்களோடு கூட பேசி எம்மாவூர் சீஷர்கள் அது பிற்பாடு அறிந்து கொண்டார்கள், இயேசு உயிர்த்தெழுந்தார், இயேசு உயிர்த்தெழுந்தார். மார்க்கு பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்துல வாசிக்கிறோம். நூற்றுக்கு அதிபதி, நூற்றுக்கு அதிபதி சாட்சி, ஐ விட்னஸ். இவர் மெய்யாகவே தேவனுடைய குமாரன் என்று நான் விசுவாசிக்கிறேன். யோசேப்பு சாட்சி. யோசேப்பு தனக்காக வெட்டியிருந்த கல்லறையை ஆண்டவருக்காக புதிதான கல்லறையை கொடுத்தார். லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஐம்பது முதல் ஐம்பத்தி நான்கு வசனங்களில, லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஐம்பது முதல் ஐம்பத்தி நான்கு வசனங்களில யோசேப்பு தனக்காக புதிதாக விட்டிருந்த கல்லறையில இயேசு வைத்தார். யோசேப்பு சாட்சியா இருக்கிறார். சயின்ஸ் சாட்சியா இருக்கிறது. சயின்ஸ் அறிவாளிகள், ஞானிகள் சாட்சியா இருக்கிறாங்க. அன்றைக்கு இயேசுவின் பிறப்பை குறித்து ஞானிகள் வந்தாங்க இல்லையா? அதே நாட்களில ஆண்டவருடைய குறித்து அநேக ஞானிகள், அறிவாளிகள், டாக்டர்கள் ஆகினால்தான் லூக்கா டாக்டராக வைத்தார். இயேசு எப்படி உயிரோடு இருக்கிறார். புலவர்கள் சாட்சி. அப்போஸ்தல புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு, அப்போஸ்தல பதினேழு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு. புலவர்கள் அவருக்குள்ள நாம் இருக்கிறோம், அசைவாடுகிறோம், வாழ்கிறோம், வா வாழ்கிறோம், வாசம் பண்ணுகிறோம். அவர் நமக்குள்ள இருக்கிறார், அவர் ஜீவிக்கிறார், அவர் அற்புதமானவர் என்று உங்களிலே சிலர் புலவர்கள் சொல்லியிருக்கிறார்களே, அறிவாளிகள், கவிஞர்கள், சயின்டிஸ்ட் சொல்லியிருக்கிறார்களே, He is alive, இயேசு உயிரோடு இருக்கிறார் என்று வேதம் சாட்சி, பைபிள் சாட்சியா இருக்கிறது. ஆகையினாலதான் லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனத்துல மோசேயின் ஆகமங்களிலும் தீர்க்கதரிசியின் புஸ்தகங்களிலும் சங்கீதங்களிலும் என்ன குறித்து எழுதியிருக்கிறது, இவைகளை குறித்து நான் இந்த விசேஷங்களை உங்களோடு சொல்லிக் கொண்டு வந்தேன். நாற்பத்தி ஆறாம் வசனத்துல கர்த்தர் அவர்கள் மனக்கண்களை திறந்தார், அவர்கள் அறிந்து கொண்டார்கள், புரிந்து கொண்டார்கள், இயேசு உயிரோடு இருக்கு, ஆம் இயேசு இயேசு என்று அறிந்து கொண்டார்கள். நாசா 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 விண்வெளியில் வேலை செய்கிறவர்கள் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், பைபிள் it is true என்று சர்டிபிகேட் கொடுத்திருக்கிறார்கள். த்ரீ டைம்ஸ் சாட்சி கொடுத்தார்கள். Science, Bible it is true, Jesus is alive, true Bible. NASA விண்வெளியில் இருக்கிற சயின்டிஸ்ட் சாதாரணமாக ஒரு சாட்சி சொல்ல மாட்டார்கள். It is Bible true என்று மூன்று டைம் சர்டிபிகேட் கொடுத்திருக்கிறார்கள். சாரி, உலகமே சாட்சி. ஈஸ்டர் நாட்கள் வந்தால் வாழ்த்துக்கள், தலைவர்கள் வாழ்த்துக்கள், அந்நியர்கள் வாழ்த்துக்கள், மற்ற மதத்தினார் வா தலைவர்கள் வாழ்த்துக்கள், ஈஸ்டர் வாழ்த்துக்கள், ஈஸ்டர் இனிய நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஈஸ்டர் என்ற வார்த்தையே பைபிள் இல்லை என்று சாதிக்கிறவர்கள் உண்டு. இங்கிலீஷ் பைபிள் எடுத்து வாசிங்க. So many English Bible is translated, which is very different different words and translate translation. It is wonderful words. Easter புளிப்பில்லா அப்ப பண்டிகைன்னு தமிழ் வரும். அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரம், அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் ஒரு மூன்று வாக்கியங்களை வாசித்தீங்களா ஈஸ்டர் என்ற வார்த்தையே வரும். சில பேர் சொல்லுவாங்க, ஈஸ்டர் என்ற வார்த்தையே பைபிள் இல்லையே, நீங்க ஏன் அதை மென்ஷன் பண்றீங்கன்னு. நிறைய வா வேத வாக்கியங்களை, மூல வாக்கியங்கள், பல மொழிபெயர்ப்பு பைபிள்களிலே நீங்கள் வாசிங்க, ஈஸ்டர் என்ற வார்த்தை வருகிறத பார்க்க. எனவே ஈஸ்டர் நாட்கள்ல வாழ்த்துவாங்க, இயேசு உயிர்த்தெழுந்தார், உலகமே சாட்சியா இருக்கிறது. லூக்கா ஒரு டாக்டர். அவர் லூக்கா எழுதின சுவிசேஷம், அப்போஸ்தல நடபடிகள், இந்த ரெண்டு புத்தகங்களை எழுதினவர் லூக்கா. ஆகையினால் தான் பவுல் தன்னுடைய நிருபங்களில் சொல்லும் பொழுது வைத்தியனாகிய லூக்கா உங்களை வாழ்த்துகிறான், கிரேட் சொல்லுகிறான், கிரீட்டிங் சொல்லுகிறான். It is wonderful doctor. ஆண்டவர் ஏன் அவரை தெரிந்து கொண்டார்னா, உயிர்த்தெழுந்த சம்பவங்களை டாக்டர் நம்ப மாட்டாங்க. அவங்களுக்கு உள்ளுக்கு உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த உறுப்புகள் இயங்காது, மரித்து போனவர்களுடைய உறுப்புகள், அந்த அவயவங்கள். பட் இயேசு செய்த அற்புதங்கள் அனைத்தையும் நம்பத்தக்கதாக, நம்பிக்கையுள்ளவராக அவர் கண்டு களித்து, அவர் சந்தித்து, அதுக்கடுத்து ஐ விட்னஸ் ஆக நமக்கு எழுதி வைத்தார். லூக்கா எழுதின சுவிசேஷம், அப்போஸ்தலர் நடபடிகள். It is a doctor is Luca. It is wonderful person. அற்புதமாக சீடர்களோடு கூட இருந்து ஊழியம் செய்தவர், ஊழியத்தை பார்த்தவர், ஊழியத்துல நடந்தவைகளை எழுதி வைத்து ஆவியானவர் அவரை பயன்படுத்திக் கொண்டார். லூக்கா ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனங்கள், அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனங்கள். தெயோப்பிலே என்றுதானே ஒரு பக்தனுக்கு எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலர் புஸ்தகம் அற்புதமா இருக்கும் பாருங்க. அவருடைய பேரை மென்ஷன் பண்ணியிருக்கிறார்.
தெயோப்பிலுவே, இயேசுவானவர் தாம் தெரிந்து கொண்ட அப்போஸ்தலருக்கு பரிசுத்த ஆவியினால கட்டளையிட்ட பிற்பு அவர் எடுத்துக்கொண்டதையும் அவர் வாழ்ந்த நாட்களும் உபதேசித்த நாட்களையும் அவர் பாடுபட்ட பிற்பாடு ஒரு உயிர்த்தெழுந்த பிற்பாடு தேவனுடைய ராஜ்யத்தை நாற்பது நாள் அளவு சொன்னதையும் நான் கண்டு நான் உனக்கு எழுதுகிறேன். அற்புதமா சொல்லுகிறார் பாருங்க. எனவே இந்த லூக்கா சாட்சியா இருக்கிறார். அதுக்கு அடுத்தது பரிசுத்த ஆவியானவர் சாட்சி. பரிசுத்த ஆவியானவர் சாட்சி. இயேசு உயிர்த்தெழுவதற்கு பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்கிறார். ஆவியானவர் எங்கொண்டு அங்கு விடுதலை, ஆவியானவர் எங்கொண்டு அங்கு உயிர்ப்பிப்பதல். சிருஷ்டியில பரிசுத்த ஆவியானவர், உயிர்த்தெழுதலில பரிசுத்த ஆவியானவர், ஞானஸ்தானத்துல பரிசுத்த ஆவியானவர், வாக்கியம் சொல்லும் பொழுது கிரியை செய்கிற பரிசுத்த ஆவியானவர், பைபிளை எழுதுவதற்கு பரிசுத்த ஆவியானவர், நம்மை மனம் திரும்ப வைப்பதற்கு பரிசுத்த ஆவியானவர், நம்ம நமக்கு ஒரு திருப்புமுனை உண்டாக்குகிறவர் பரிசுத்த ஆவியானவர், நம்முடைய கட்டுகளை உடைப்பவர் பரிசுத்த ஆவியானவர், நமக்கு விடுதலை தருகிறவர் பரிசுத்த ஆவியானவர், நம்மை பரிசுத்தப்படுத்துகிறவர் பரிசுத்த ஆவியானவர், நம்ம அனல் மூட்டி எழுப்புகிறவர் பரிசுத்த ஆவியானவர், நம்மை மனம் திரும்ப வைக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் த ஹோலி கோஸ்ட், அவர் ஐ விட்னஸ். பரிசுத்த ஆவியானவர் சாட்சியார். இயேசு உயிர்த்தெழுந்தார். காவல் காவல் சேவகர்கள் சாட்சி இல்லையா? காவல் சேவகர்கள் சாட்சி, பிரதான ஆசாரியர்கள் சாட்சி, மூப்பர்கள் சாட்சி, தேசாதிபதிகள் சாட்சி. மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினொன்று பனிரெண்டு ஆகிய வசனங்களில தேசாதிபதிகள், மூப்பர்கள், சேனாதிபதிகள், பிரதான ஆசாரியர்கள் இயேசு உயிர் தெழுந்தாரா? காவலாளர்கள் அழைத்து, நாங்க உங்களுக்கு காசு கொடுக்கிறோம், இயேசு உயிர் தெழுந்தாருன்னு சொல்லாதீங்க. என்ன சொல்லுங்க? நாங்க தூங்கிட்டு இருந்தோம், அவர் சீடர்கள் வந்து கல்லறையிலிருந்து அவரு சடலத்தை எடுத்துக்கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு பிரசித்தப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி காவலாளருக்கு பணம் கொடுக்கறாங்க பிரதான ஆசிரியர்கள், மூப்பர்கள், தேசாதிபதிகள். கொஞ்சம் யோசித்து பாருங்க, பொய் சொன்னாலும் பொருத்தமா இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த தேசாதிபதிகள் பொய் சொல்றாங்க காவல் சேவகர்களுக்கு, காவலாளர்களுக்கு. என்ன சொல்றாங்க? நாங்க தூங்கிட்டு இருந்தோம், இயேசு கிறிஸ்துனுடைய சீடர்கள் வந்து அவருடைய சரீரத்தை களவாடி கொண்டு எடுத்துன்னு போனாங்க. தூங்கிட்டு இருக்கவனுக்கு யாரு வந்து எடுத்துன்னு போனாங்கன்னு தெரியும். பொய் சொன்னாலும் பொருத்தமா சொல்லணுமா? இவனுங்க பொய் சொல்றானுங்க, அதுக்கு பொருத்தமே இல்லை பாருங்க.
ஆகையினால அவங்க சொல்றாங்க, நாங்க தூங்கிட்டு இருந்தோம், சீடர்கள் வந்தாங்க, அவரை சரீரத்தை எடுத்துன்னு போயிட்டாங்க, இப்போ உயிர் தெழுந்து நடந்துச்சுன்னு சொல்றாங்க, இது மிகவும் தவறு. இவர்கள் பேசுகிறதே பொய். இவர் பணத்தை வாங்கினவங்க, மனசாட்சி இல்லை. இயேசு உயிர் தெழுந்தார், கண்டா கண்ணார கண்டவர்கள், அந்த தூதர்களை பார்த்தவர்கள், கல்லறை புரட்டப்பட்டதை பார்த்தவர்கள், அவர் உயிர் தெழுந்த பிற்பாடு அதையும் பார்த்தவர்கள், மனசாட்சி இல்லாமல் சொல்லுகிற காவலாளர்கள் பணம் வாங்கி கொண்டு, பிரதான ஆசிரியர்கள் சாட்சி, மூப்பர்கள் சாட்சி, தேசாதிபதிகள் தேசாதிபதிகள் சாட்சி, காவலாளர்கள் சாட்சி, காவல் சேனாதிபதிகள் சாட்சி. எனவே கடைசியாக அற்புதமாக யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்துல பதினை பதினைந்து இருபத்தி ஏழு ஆகிய வசனத்துல வாசிக்கிறோம். பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்துல அற்புதமாக, நீங்கள் ஆதி முதல் என்னோடு கூட இருந்தபடியால் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள். இயேசு சொன்னார், எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள். The end of the end of the world I witness you. அப்போஸ்தலர் ஒன்னு எட்டுல வாசிக்கிறோம், பரிசுத்த ஆவியானவர் வந்த பொழுது நீங்கள் பரிசுத்த ஆவியை பெற்று உலகம் முழுவதுமாக எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள். எருசலேமிலும் யூதாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு நீங்க சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொல்லப்படும். எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். ஐ விட்னஸ் என்ற ஒரு வார்த்தை கூட வாசிக்கலாம். அற்புதமா இருக்கு பாருங்க. யோவான் ஒன்று யோவான் புஸ்தகம், ஒன்று யோவான் எழுதின நிருபம், ஒன்று யோவான் எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று ரெண்டு வசனங்கள். ஆதி முதல் இருந்ததும் நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்களால் கண்டதும் நாங்கள் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளால் தொட்டதும் ஜீவ வார்த்தையை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம். அந்த ஜீவன் வெளிப்பட்டது பிதாவினிடத்திலிருந்து எங்களுக்கு வெளிப்பட்டதுமான நித்தியமா இருக்கிற அந்த ஜீவ அந்த ஜீவனை நாங்கள் கண்டும் அதை குறித்து சாட்சி கொடுத்து அதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். It is eye witness. Eye witness. சீஷர்களிலே விசேஷித்தவர் யோவான். அவர் மார்பில் சாய்ந்தவர், அவர் அன்பை ருசித்து பார்த்தவர், அவருடைய வார்த்தைகளை கேட்டவர். சொல்லுகிற ஒரு வார்த்தை ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு பத்தொன்பது ஆகிய வசனங்களிலே மறுரூப மலையில இயேசுவோடு கூட இருந்த பேதுரானவர் சொல்லுகிறார், அது பரிசுத்த பர்வதம், இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமா இருக்கிறேன் என்று சொல்லுகிற சத்தம் உன்னதமான மகிமையிலிருந்து உண்டாகி கேட்டு இருக்கிறேன்.
பிதாவாகிய தேவனால் அவர் கனத்தையும் மகிமையும் பெற்றும் பொழுது அவரோடு கூட நாங்கள் பரிசுத்த பர்வதத்தில் இருக்கிறீர்கள். அவர் சத்தத்தை கேட்டோம், அவர் வார்த்தையை கேட்டோம். அது உறுதியான வார்த்தை, அற்புதமான வார்த்தை. அந்த ஜீவனுள்ள வார்த்தையை நாங்கள் கண்டு இருக்கிறோம். அவர் அற்புதமானவர். ஐ விட்னஸ். எனக்கு அருமையானவர்களே, இயேசு உயிர்த்தெழுந்தார். இயேசு உயிரோடு இருக்கிறார். இயேசு alive. Jesus is alive. Our Savior is alive. Alive. அவர் உயிரோடு இருக்கிறார். யார் விட்னஸ்? இது போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா என்ற மாதிரி உங்களுக்கு இன்னும் பைபிளை நீங்க படிச்சீங்களா, உங்களுக்கு சரித்திரங்கள் சாட்சியாக இருக்கிறது. சரித்திரம் சாட்சியா இருக்கிறது. இயேசு உயிரோடு இருக்கிறார். இயேசு உயிர்த்தெழுந்தார். யார் சாட்சி என்ற பாடம் நமக்கு அருமையான நிறைய சாட்சிகள் நாம் கண்டு அவைகளை நாம் வாசித்தோம். ஆகவே இயேசு உயிரோடு இருக்கிறார் செய்தியை உலகத்துக்கு சொல்லுவோம். அந்த உயிர்த்தெழுந்த இயேசு உங்களையும் உயிர்ப்பிக்க வல்லவரா இருக்கிறார். இயேசுவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all. God bless you.